கிராம உதவியாளர் 2025க்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னையிலேருந்து நிறைய மாவட்டத்துக்கு வந்து எக்ஸாம் வந்து ஆரம்பிச்சிடுச்சு. இனி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு மாவட்டத்துக்காக வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து எக்ஸாம் நடக்க போகுது. எல்லாருக்குமே வந்து எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், ஒரு மாடல் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி தூத்துக்குடி மாவட்டத்துக்கு நடந்துருச்சு. அவங்களுக்கு வந்து எப்படி கொஷின் கேட்டாங்க, எந்த டைப்பில் கேட்டாங்கங்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து அவங்களோட கொஷின் வந்து நமக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இப்போ அதை வச்சு தான் வந்து நம்ம இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். எக்ஸாம் வந்து என்ன பேட்டர்னில் நடந்துச்சுன்னு. நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, எழுத்து மற்றும் வாசிப்பு திறன் தேர்வு நடக்கும்னு தான் சொல்லியிருந்தாங்க. நம்ம போன வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தோம். இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்லலாம் வந்து ஆப்ஜெக்டிவ் டைப் கொஷின்ஸ் இருந்துச்சு, அது மாதிரி வேறு வேறு மாதிரி கொஷின்ஸ் இருந்துன்னு வந்து நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ தூத்துக்குடி மாவட்டம் தான் ஃபஸ்ட்டு மாவட்டமாக நடந்திருக்கு. அவங்களுக்கு வந்து எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்குது அங்கே நம்ம பார்க்கலாம். அப்போ இதே மாதிரி அடுத்த மாவட்டத்துக்கும் வர வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு போகலாம். இப்போ எப்படி கேட்டிருந்தாங்கன்னா வந்து தூத்துக்குடி மாவட்டத்திற்கு 30 மார்க் கொஷின். இதுக்கு வந்து ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருந்தாங்க. நமக்கு தமிழ் இங்கிலீஷ்லலாம் வந்து கொடுப்பாங்கல்ல, 10th 12thலலாம் ஒரு பேராகிராஃப் கொடுத்து அதிலேருந்து கொஷின் கேட்பாங்கல்ல. அது மாதிரி சங்க இலக்கியத்தில் அறம் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் வந்து நிறைய வந்து ஒரு பெரிய பேராகிராஃப் மாதிரி ஒன் பேஜ் ஃபுல்லாகவே வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த பேராகிராஃபை வந்து நம்ம நல்லா வாசிச்சுட்டு கீழே வந்து அதை பேஸ் பண்ணி அதிலிருந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த கொஷின்ஸ்க்கு வந்து நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்படி தான் வந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்கு கேட்டிருந்தாங்க. நம்ம இப்போ வந்து எத்தனை கொஷின் கேட்டிருக்காங்கன்னா 5 கொஷின் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கொஷினுக்கும் 3 மார்க் வச்சு மொத்தம் 15 மார்க்கு 5 கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் அந்த பேராவை நல்லா பொறுமையாக ரீட் பண்ணி நீங்கள் வந்து அதுக்கு ஆன்சர் பண்ணலாம். ஈஸியாக வந்து இந்த 15 மார்க் எடுத்துடலாம். அடுத்த 15 மார்க் வந்து எப்படி கேட்டிருக்காங்கன்னா, ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு தலைப்பு கொடுத்துட்டு அந்த தலைப்பை வச்சு நம்ம எழுதுகிற மாதிரி இருக்குது. அது வந்து ஒரே ஒரு தலைப்பு, 2 தலைப்பு கொடுத்துருக்காங்க. இது இல்லைன்னா அது அப்படிங்கிற மாதிரி ஆர் போட்டு கொடுத்துருக்காங்க. அதில் அந்த தலைப்பை வச்சு நம்மளே வந்து எழுதணும். 15 மார்க்குக்கு. 15 மார்க்குக்கு வந்து 2 தலைப்பு கொடுத்துருக்காங்க. இது இல்லைன்னா அதுங்கிற மாதிரி அந்த ரெண்டையும் வந்து ஏதாவது ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறத வந்து நீங்கள் எழுதலாம். ஒரு கட்டுரை மாதிரி நம்ம வந்து எழுதணும் அந்த டாப்பிக்கு. இப்போ எதில் வந்து என்ன டாபிக் கொடுத்துருக்காங்கன்னா வந்து ஏதேனும் 3 நாட்டுப்புற கலைகளை பற்றி எழுதுங்கன்னு ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க. இன்னொரு கொஷின் வந்து விடுதலை போராட்டத்தில் வந்து தமிழர்களுக்கான பங்கு என்னங்கிறது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதே மாதிரி இதை பேஸ் பண்ணி கொஞ்சம் கொஷின்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து கொஞ்சம் ஒரு கட்டுரை எழுதுன மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனி எக்ஸாம் எழுத போகிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல். ஏன்னா வந்து தூத்துக்குடியில் வந்து எந்த டைப்பில் வரும், நமக்கு சொன்னது வேறு டைப்பு, ஆனாலும் நம்ம அப்ஜெக்டிவ் டைப்லேயும் பார்த்துக்கோங்க, எல்லா டைப்லேயும் பார்த்துட்டு போங்கன்னு சொன்னோம். ஆனால் இது வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எனி எக்ஸாம் எழுத போகிறவங்களுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டைப்லேயும் வரலாம். எனி எழுத போகிறவங்களுக்கும் இதே டைப்பில் தான் வரும்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. அவங்களுக்கு மேபி வாசித்தல் திறனில் இருக்கலாம், எழுத்து மற்றும் வாசித்தல் திறனில் இருக்கலாம், இல்லைனா வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கலாம்.
இந்த டைப்லையும் இருக்கலாம். இதுவும் ஒரு டைப்புன்னு இப்போ நமக்கு தெரிஞ்சனால நீங்கள் இந்த பேஸ் பண்ணியும் கொஞ்சம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க. நாளைக்கு இனி அடுத்தடுத்து எக்ஸாம் இருக்கிறவங்களுக்கு வந்து ஆல் the best. இந்த டைப்பையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எக்ஸாமுக்கு போய் கண்டிப்பாக வந்து செலக்ட் ஆகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன்.